தர்மம் சமாஸ்ரித்ய ஹித்வா பர்த்து பிரியா பிரியே. மேலும் தியஜேத் குலார்த்தம் புருஷம். ஒரு குலம் நன்னா இருக்கணும்னால் ஒரு ஆளை அதுக்குன்னு தியாகம் பண்ணிடுறது தப்பில்லை. கிராமஸ்யார்த்தே குலம் தியஜேத். ஒரு கிராமம் நன்னா இருக்கணும்னா ஒரு குடும்பத்தை விட்டுறது தப்பில்லை. ஒரு குடும்பத்துக்காக ஒரு ஆளை தியாகம் பண்ணலாம், ஒரு கிராமத்துக்காக ஒரு குடும்பத்தை தியாகம் பண்ணலாம். கிராமம் ஜனபதஸ்யார்த்தே ஆத்மார்த்தே பிருத்திவீம் தியஜேத். ஒரு நாட்டுக்காக ஒரு கிராமத்தையே தியாகம் பண்ணலாம். ஒரு ஆத்மாவின் நன்மைக்காக லோகத்தையே தியாகம் பண்ணலாம். எத்தையும் இன்னன்னார் இன்னத்தை விடலாம்னு சொன்னார். தியூதமேதத்து புரா கல்பே திருஷ்டம் வைரகரம் நிருணாம் தஸ்மாத் தியூதம் ந சேவேத ஹாஸ்யார்த்தமபி புத்திமான். முற்காலத்திலே சொக்கட்டான் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஆட்டம் அல்ல. அதை பெரியோர்கள் கிருதயுகத்துல ஒத்துக்கலை. நீ என்னமோ ஒரு சாஸ்திரத்தை வீணா பிடிச்சிருந்து இதன்படி சொக்கட்டான் சரின்னு நிரூபிக்க பார்க்கிறாய். ஆனா முன்னாட்கள்லே இந்த சூதாட்டம் ஒத்துக்கொள்ளப்பட்டதல்ல, விளையாட்டுக்கு கூட அல்ல. இது ஆடுற ஆரம்பிக்கிறச்சேவே வேண்டான்னு தடுத்தேன். இதே பீஷ்ம துரோணர்கள் வேடிக்கை பார்த்தார்கள். நீ விளையாட்டுக்குத்தானேன்னு சொன்னாய், இது இத்தனையும் துரியோதனன் ஆசைப்படி நீ நடத்தினாய். அன்றே முதலடியிலே சொன்னேன். ஆனா சில பேர் சொல்லச்சே மட்டும் நமக்கு அப்ப அது புரியவே புரியாது. ஆனா அவர்கள் அப்பவே சொல்ல ஆரம்பிச்சிருவார்கள், இது தப்பு வேண்டாம். அவ குரல் ரொம்ப தீனமா தான் இருக்கும். உரத்த குரல்ல பெரியோர்களுக்கு பேச வராது. அவர்கள் நான் சொல்றது சரின்னு அடிச்சு சொல்லவும் மாட்டார்கள். ஆனா தர்மத்தினுடைய வாக்கு எவ்வளவு குறைச்சலா இருந்தாலும் அதுதான் சத்தியம். அந்த நம்மளுடைய மனசு இருக்கே, உள்ளேந்து நமக்கு எது நல்லதுன்னு சொல்லாத இருக்கா யோசிச்சு பாருங்க. நாமே சில சமயத்துல தப்பு வழிக்கு போறோம். சுவாமி அது ஒருத்தரும் சொல்றதுக்கு இல்லை, அதனால தப்பா நடந்துட்டேன்னுவா. கண்டிப்பா நம்ம மனசு அதை சொல்லும். என்ன பெருமாள் உள்ளுக்குள்ள உட்காந்துருக்கார், அவர் வாயப்பத்தின் வேடிக்கை பார்க்க மாட்டார். நமக்கே நம்ம மனசு சொல்லியிருக்கும், வேண்டாம் இந்த அனர்த்த பாதையில் போகாதேன்னுட்டு. நாம ஒத்தொத்தர் தப்பு பண்றதும் அதை தாண்டித்தான் செய்கிறோம். நம்ம மனசனுடைய ஒலியை அடக்கிவிட்டு நீ பேசாம இரு, நான் இந்த தப்புன்னு தான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு தான் ஒத்தொத்தரும் பண்றமே தவிர மனசு நமக்கு சொல்லாமலே இருக்காது. ஒருத்தொருத்தனுக்கு அந்த குரல் கேட்கணும். அதுக்கு அப்பப்ப காதை தீட்டி வச்சுக்கணும். ஓ, நல்லவனுடைய குரல் எங்க இருக்கு, நம்ம மனசனுடைய குரல் எங்க இருக்குன்னு கேட்டால் அது நிச்சயமாக நமக்கு சொல்லும். ஆக இந்த தியூதம் வேண்டான்னு அப்போதே தடுத்தேன். உக்தம் மயா தியூத காலேபி ராஜன் நேதன் யுக்தம் வச்சனம் பிராதிபேய ததௌஷதம் பத்தியமிவ ஆதுரஸ்ய நரோச்சதே தவ வைச்சித்திர வீரிய. அப்ப நான் சொன்னது உனக்கு விஷமாட்ட இருந்தது, இப்ப ராத்தூக்கம் வராமல் எது நல்லது எது நல்லதுன்னு கேட்கிறேன். அன்னைக்கு அந்த வார்த்தையை ஒரு தடவை கேட்டிருந்தியானா இன்னைக்கு நீ நிம்மதியா தூங்கி இருக்கலாம். காக்கைரிமான் சித்திரபருகான் மயூரான் பராஜயேதாக பாண்டவான் தார்த்தராஷ்டிரைஹி. காக்கைய போல கூக்குரலிட்டு இருக்கிற ஒம்பிள்ளைகள்கிட்ட நாட் ராஜ்யத்தை கொடுத்துட்டு மயில போல ஆடவல்ல பாண்டவர்களை காட்டுக்கு அனுப்பி வைத்தாயே, இது நீ செய்த பெரும் குற்றம். ஹித்வா சிம்ஹானு குரோஷ்டுகான் கூஹமானஹ பிராப்தே காலே சோசிதா துவம் நரேந்திர. ஒரு காக்கை குயில் ரெண்டு இருந்தது. காக்க காக்கஹா பிக பிகஹான்னு சம்ஸ்கிருதத்துல ஒரு சொல்லுண்டு. காக்கை என்ன பண்ணித்து ஒரு குயிலை கொண்டு வச்சிருந்தது. குயில் ஒரு காக்கையை கொண்டு வச்சுப்போம், ரெண்டும் கருப்பா இருக்கு. அந்த காக்கை ஒரு குட்டி காக்கை, அது அப்பதான் பிறந்திருக்கு. அதை கொண்டு குயில் தன்னுடைய கூட்டுல வச்சிருந்து இப்படி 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 இப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தது. காக்கையும் குயிலும் ஒரே மாதிரி எல்லா கண்ணுக்கும் பட்டுதான். ஓ, காக்கையே குயில், குயிலே காக்கை அப்படின்னு எல்லாரும் தப்பா நினைச்சிருந்தா. வசந்த காலம் வர்ற வரைக்கும் தாங்கிறார் புலவர். இந்த ரெண்டும் வசந்த காலம் வர்ற வரைக்கும் காக்க குயிலாட்டம் இருக்கும், குயில் காக்கையாட்டம் இருக்கும். ஆனா வசந்தம் வந்துருத்துனா குயில் கூவ ஆரம்பிக்கும் இல்லையோ, காக்க காக்கஹா பிக பிகஹா. அப்பதான் குயில் எது காக்கா எதுன்னு ஒழுங்கா தெரியும். ஏன்னா இந்த காக்கா நம்ம சுரத்துல பாட ஆரம்பிக்கும் இல்லையோ, அது பார்க்கவே இது குயில் இல்லை இது காக்காங்கிறது தெரிஞ்சு படாதா? நீ ஏதோ இப்போ ஒம்பிள்ளைகள் ராஜ்யத்தை நன்னா ஆளுவாங்கிறதுக்காக கொடுக்க பாக்குறே. காக்க காக்கஹா பிக பிகஹா, மயில் மயில் தான், காக்க காக்க தான், அது வெகு சீக்கிரத்தில் புரிந்து கொள்ளுவாய். வேலைக்காரனா ஆற வச்சுக்கணும்னு பார். நீ தப்பான ஆட்களை வேலைக்காரனா வச்சுட்டு இருக்கே. எஸ் தாத்த ந குருத்ததி சர்வகாலம், எப்போதும் யார் கோபமே படமாட்டான். ஒரு நல்ல வேலைக்காரனிடத்துல நாம கோபப்படக்கூடாது. நம்ம நல்லத்துக்காக அந்த வேலைக்காரர் இருக்கார்னா கொஞ்சம் பொறுத்து கொண்டுதான் அவரோட நாம போகணும். இந்த நாள்ல முதல்ல நல்ல வேலையாட்கள் கிடைக்கிறதே துர்லபம். அதனால கிடைச்சதை தங்க வச்சுக்கிறது இன்னும் முக்கியம். அது எவ்வளவு பெரிய நிறுவனமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஏதோ சில தொழிலுக்கு மட்டும்தான் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்கிறதே தவிர மற்ற எல்லா தொழில்களுக்கும் வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை. இந்த மென்பொறிக்கார ஆளுக்கு இன்னைக்கு ராஜ்யம். அவர்களுக்கு எங்க போனாலும் படிச்சு முடிக்கிற அன்னைக்கு முதல் வருஷமே வேலை, படிச்சு முடிக்கிற நாலாவது வருஷம் இல்லை, மூணாவது வருஷமே எல்லாரும் வரா. இந்த அவன் பேட்டி முடிஞ்சு போச்சு, இங்க என்ன ஆளாளுக்கு மூணு வேலை வச்சுட்டு இருக்கான். நான் இங்கே போனாலும் போவேன், அங்க போனாலும் போவேன், அங்க போனாலும் போவேன்னுட்டு இந்த கடைசியில சேர்ந்த அன்னைக்கு தான் நிச்சயம் நான் எடுத்து இப்போ முதலாளி கதை, இவர் சேருவரா மாட்டாரா, யார்கிட்ட சேர போறார் தெரியல, சேர்ந்த உடனே இன்னைக்கார்த்தால வேலைக்கு வருவரா இல்லையான்னு தெரியல. இப்படி இருக்கிற சமயத்துக்கு நாம தான் வந்திருக்கிற வேலையாட்களை ஜாகிரதையா பாத்துக்கணும். இருக்கவனை பரீட்சை பண்ணி அவனை கோபத்தோட வசவு பாடாமல் இருக்க வேண்டும். ஆக யஸ்தாத ந குருத்ததி சர்வகாலம் பிருத்தியஸ்ய பக்தஸ்ய ஹிதேரதஸ்ய. ஒரு பிருத்தியன் வேலைக்காரன் என்னுடைய நலன்ல விருப்பமுடையவனாக இருந்தால் அவனிடத்தில் கோவித்துக் கொள்ளாதே. தஸ்மின் பிருத்யா பர்த்தரி விஸ்வசந்தி நச்சைனம் ஆபத்சு பரித்யஜந்தி. ஆபத்தில் அவனை கைவிடக்கூடாது, நாமும் அவனை கைவிட மாட்டோம். கிருத்தியானி பூர்வம் பரிசங்கியாய சர்வான் நியாயவியே சானுரூபாஞ்ச விருத்தி. ஒருத்தரை வேலைக்கு வைக்கிறச்சே என்ன வேலை என்ன சம்பளம்னு எல்லாத்தையும் நன்னா பேசிக்கோங்கிறார். அது பேசாம வேலைக்கு வச்சிருவே கூடாது. நாம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் குறைச்சி வேலையை சொல்லிட்டு வேலைக்கு வச்சிருவோம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.